Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ பார்க்குது எல்லோரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத கடைசி வரை பார்க்கணும். அப்போ இந்த வீடியோக்கே தம்ப்நெயில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அது கொண்டு தான் இந்த வீடியோ கடைசி வரை பார்க்கணுன்னு சொல்லியது. எனக்கு வந்து இப்போ அஞ்சூறு சப்ஸ்கிரைபர் கம்ப்ளீட் ஆச்சு. ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். அப்போ நான் இந்த அஞ்சூறு சப்ஸ்கிரைபர் என்ன கம்ப்ளீட் ஆகுதோ அண்ணன் நான் நான் யூடியூப் தொடங்கினதுக்கு கதை வந்து சொல்லுவேன்னு சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன்ல நான் சொல்லலை, சொல்ல போகிறேன். அப்போது நமக்கு கொஞ்சம் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லெந்தியாக இருக்கும். ஏன்னா ஃபுல் க கம்ப்ளீட்டு சொல்லும்போது கொஞ்சம் வீடியோ லெந்தாக போகும். அப்போ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரை பார்க்கணும். அப்போ நமக்கு ஸ்டார்ட் ஆகலாம். பொதுவாக வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்னு சொன்னாலே என்ன நினைப்போம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு குட்டி இன்கம் தேவைப்படும் எல்லாருக்கும். இருந்தால் நல்லா இருக்கும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். நம்ம பொதுவாக எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் ஆசைப்படுறது தான். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட போய் நின்று கேட்க வேண்டியதாக இருக்கும். என்ன என்ன ஒரு சாதனம், என்ன ஒரு பொருள் நம்ம ஆசைப்பட்டு வா வாங்கணுங்களும் நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட தான் போய் கேட்கணும். அது மட்டும் இல்லை, உதாரணம் சொல்லணுன்னா இப்போது நம்மள ரிலேஷனில் யாருக்காவது கல்யாணமோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனோ என்னது இருந்துன்னா கூட நம்ம போய் ஹஸ்பண்ட்கிட்ட முதல்ல சொல்லுவோம். சொல்லிவிட்டு என்ன பண்ணுவோம், ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணுன்னு கேட்போம். அப்போ அவங்களும் சம்மதிப்பாங்க, கொடுக்கலான்னு. அப்போ அவங்க வேலைக்கு போகிறது காரணமும் இல்லை அந்த பிஸியிலையும் அவங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய தடவை அதை ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஒன்றுக்கு பத்து தடவை சிலப்போ ஞாபகப்படுத்த வேண்டியது வரும். இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ அந்த டைமில் நமக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போகும். என்னடா இது நமக்கு எப்போ இது ஞாபகப்படுத்தி கேட்டோண்டே இருக்க வேண்டியதாக இருக்கேன்னு கஷ்டமாக இருக்குது. அந்த டைமெல்லாம் நமக்கு தோணும், நமக்குன்னு ஒரு இன்கம் இருந்தால் நல்லா இருக்கும், நம்ம இது போல் போய் நின்று எதுக்கும் கேட்க வேண்டாம்னு தோணும். சில சில குடும்பங்கள்லாம் இருக்கும், ரீசார்ஜ் நம்மளை ஃபோன் சொந்த ரீசார்ஜுக்கு கூட ஹஸ்பண்ட்கிட்ட போய் நின்று கேட்போம், ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு ரீசார்ஜ் பண்ணி கொடுங்கன்னு கேட்போம். சில வீட்டில் ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவோம், எல்லா வீட்லையும் இல்லை, சில வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தா, உனக்கு தனியாக ரீசார்ஜ் ஒன்றும் தேவையில்லை, ஏன்னா ஃபோனில் ரீசார்ஜ் இருக்குது, அப்போ உனக்கு தனியாக தேவையில்லை, எனக்கு ஃபோனில் நீ யார் எதுவும் கால் பண்ணணுன்னா கால் பண்ணணும்னு சொல்லுவேணும். அப்போ இதை மாதிரி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். அப்படியெல்லாம் இருக்கிற டைமு நமக்கு நம்மளை மனசில் என்ன தோணும், ஒரு குட்டி இன்கம் இருந்தால் நமக்கு நம்மளை தேவைகளை நம்மளை ஆசைகளை நிறைவேற்றக்கு நமக்கு அது நல்ல யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தோணும். அப்படி தான் எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் நினைப்பணும். நானும் அப்படி தான் நினச்சேன். அப்போ கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நம்மள இடத்துல டிஎன்பிஎஸ்சி பிஎஸ்சி டெஸ்ட்டு எல்லோரும் எழுதுறது தான், படிக்கிறது தான். அதுபோல் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்க வேண்டி புக்கு வாங்கி காசு கொடுத்து வாங்கி டிஎன்பிஎஸ்சி டெஸ்ட் எழுதினேன். டெஸ்ட் எழுதி ரெண்டு தடவை தான், ரெண்டே ரெண்டு தடவை தான் எழுதினேன். ரெண்டு தடவை எழுதி ரெண்டு தடவை ஃபெயிலு கிட்டலை. அப்போது இனி அது வேண்டாம், எழுதண்டான்னு எழுதண்டான்னு முடிவு பண்ணதை விட நம் அடுத்து குழந்தையாச்சு, குழந்தைகளை பார்க்கணும். அந்த இதில் நம்ம நான் வந்து அது வேண்டான்னு வச்சேன். அது அதுக்கு ஒன்றும் முடியாது, ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் சின்னது. அப்போ அந்த புக்கு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்க வாங்கின புக்கை வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு நான் கொடுத்தேன். அவள் படித்து அவளுக்கு போலீஸ் வேலையும் கிடச்சி. அப்போ யாருக்காவது ஒரு ஆளுக்கு அது பிரயோஜனப்பட்டில்ல அந்த புக்கு வாங்கினதுனால. அப்போ அந்த டிஎன்பிஎஸ்சி அந்த படுத்தத்தை அப்படியே நிறுத்தினேன். அப்போ கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்சம் வருஷம் அப்படியே போச்சு. என்னோடய மக்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போக ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டைமு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த டைமெல்லாம் இப்போவும் இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாம் லீவு பிளேஸில் ஆள் வைப்பாங்க. லீவு பிளேஸுக்கு போகிறவங்களுக்கு வேண்டி பகரத்துக்கு ஆள் வைக்கணும். அப்போ நானும் எங்களை வீட்டை பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் கொஞ்ச நாள் வேலையெல்லாம் படித்து லீவ் பிளேஸ் பார்க்க வேண்டி போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா தான் போயிட்டு இருந்து. ஒரு நாள் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கொஞ்சம் நல்ல பெரிய அமௌண்ட்டு கணக்கெல்லாம் செக் பண்ண வேண்டி வந்து, அப்போ நான் செக் பண்ணப்போ எனக்கு கணக்கு மிஸ்டேக் எங்கேயோ ஆகிப்போச்சு. நான் அது கவனிக்காமல் அந்த மெயில் எல்லாம் கட்டி நம்ம மெயின் ஆஃபீஸுக்கு மெயில் கட்டி கொடுத்து விடுவோம். அப்படி நான் கொடுத்து விட்டேன். கொடுத்து விட்டுண்டு நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் மூடிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் மத்தியானம் சாப்பிட்டு இருக்கும்போது ஃபோன் வருது மெயின் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து. இன்னும் பிரான்ச்சில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் பேர் ஒன்றும் சொல்லலை, அந்த பிரான்ச்சில் கணக்கு பார்த்தது யார், கணக்கெல்லாம் தப்பாக இருக்குது, உடனே ஹெட் ஆஃபீஸுக்கு வரதுக்கு வேண்டி கால் வந்து. எனக்கு இங்கே ஹெட் ஆஃபீஸ் போக தெரியாது, புதுசு, யாரையும் தெரியாது. முக்கியமான ஒரு ஹேபிட் எனக்கு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பயம். எல்லாத்துலேயும் பயப்படுவேன், எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவேன். இப்போவும் கூட எல்லாத்துக்கும் பயப்படுவேன். இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது, இருந்தாலும் எல்லாத்துக்கும் பயப்படுவேன். யார்கிட்ட பேசணுன்னா கூட பயப்படுவேன். அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு அது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியாது. அப்போ நான் என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணேன். ஹஸ்பண்டு ஊரில் இல்லை. அப்போ கால் பண்ணேன். கால் பண்ணி நான் இது போல் சொல்லுதேன். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிச்சு, பயப்படாத, ஒன்றும் ஆகாதுன்னு. ஆனால் எனக்கு ரொம்ப பயம், நான் அழுறேன் இருந்துண்டு இந்த இதில். அப்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என் அக்கா என் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கா. என் அக்காவையும் கூட்டின்ட்டு நான் மெயின் ஹெட் ஆஃபீஸுக்கு போனேன். ஹெட் ஆஃபீஸுக்கு போயிட்டு அப்போ அங்கே போனப்போ அங்கே பெரிய ஒரு அதிகாரி இருந்து அந்த அதிகாரி சொல்லிச்சு, நீ புதுசானது கொண்டு நான் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, இல்லைன்னா வேறு யாரெங்கிலும் இப்போ நடவடிக்கை எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லி அப்படியே அதை சால்வ் ஆச்சு. அன்னைக்கு அந்த போஸ்ட் ஆஃபீஸ் பக்கம் போனதை. அதுக்கப்புறம் நான் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கமே போகல. நல்லா கூப்பிட்டுனா வர்றதுக்கு லீவ் பிளேஸ் பார்க்க நான் போகலை. இல்லை இல்லை முடியாதுன்னு சொல்லி. ஏன்னா பயம் ஒரு சைடு, பின்ன வந்து வேண்டாம், நம்ம எதுக்கு நான் எனக்கு எனக்கு விஷயம் சொல்லுதேன், நான் ஏதாவது ஒரு விஷயம் பயப்படுவேனுங்க அதில் பின்ன போகவே மாட்டேன். நான் அப்படி இருக்கவே இருக்கிறது. நம்ம எந்த விஷயத்துக்கு பயப்படுதோமோ அதை தான் முதல்ல செய்து முடிக்கணும். பேச்சில் மட்டும்தான் நான் இப்படி சொல்லியது, ஆனால் நான் செய்யாறில்ல. அப்படியே அந்த போஸ்ட் ஆஃபீஸு வேலையை அப்படியே விட்டாச்சு. அப்போ கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. போனப்போ ஹஸ்பண்ட் கூட நான் இப்போ ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துக்கு கூட வந்துட்டேன், மக்களையும் கூட்டின்னு கூட வந்துட்டேன். அப்போது நமக்குன்னு ஒரு இன்கம் இல்லையே, நமக்கு ஒரு இன்கம் தேவைப்படுறது என்ன சொல்லி அப்போ மனசில் தோணுச்சு. அப்போது நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் எல்லாம் வீடியோ பார்க்க ஆரம்பித்தேன். ஆன்லைன் ஜாபும் ஆன்லைன் வீட்டில் இருந்து பண்ணது. ஏன்னா குழந்தை வே ஒன்று வேறு ஊர், வெளியே எங்கேயும் வேலைக்கு போக மாதிரி உள்ள சூழ்நிலை இல்லை. நம்மள ஊர்லன்னா எங்கேயாவது வேலைக்கு போயிருக்கலாம். வேறு ஊரில் வந்து நிற்கும்போது நமக்கு அது மாதிரி முடியாது. அப்போ நான் வீடியோ பார்க்குறது எல்லாம் ஆன்லைன் ஜாபு, என்ன வீட்டில் இருந்து பண்ணது எப்படி அது அது அதுன்னு. இப்போ எல்லாம் நிறைய ஆன்லைன் ஜாப் இருக்குது, நல்லதும் இருக்குது, ஃபேக்கானதும் இருக்குது. அப்போ எனக்கு அப்படியே காப்பி பேஸ்ட்டு ஒரு ஜாபு நான் பார்த்தேன். காப்பி காப்பி பேஸ்ட்டு பண்ணி கொடுக்குற ஜாபு அது நல்லா ஈஸியாக இருந்து. அப்போ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் நான் காப்பி பேஸ்ட்டு ஜாபு பண் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அந்த ஜாபு பண்ண ஸ்டார்ட் பண்ணப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட்டு பயங்கர பிஸி, ஒரிக்கலும் ஓப்பனே ஆகாது. இதுக்குன்னு சொல்லி நான் அலாரம் வச்சு நாலு மணிக்கு எழு எழும்பியிருந்தேன். அப்போ அந்த டைம் நல்லா ஓப்பன் ஆகும். காலை விடிய காலை நாலு மணிக்கு என்ன அலாரம் வச்சு நாலு மணிக்கு எழும்பியிருந்து அந்த காப்பி பேஸ்ட்டு பண்ணேன். ஒன்று ஒன் மந்த் கரெக்டாக அந்த காப்பி பேஸ்ட்டு ஜாபு பண்ணேன். அப்போ ஏன்னா ஹஸ்பண்ட் சொல்ல, இது வேண்டாம், நாலு மணிக்கெல்லாம் இப்படி எழும்பியிருந்து பண்ணாதேன்னு. இல்லை நான் கேட்கல, நான் பண்ணேன். ஒன் மந்த்து முடிஞ்சப்போ இது போல் பேமெண்ட்டு டைம் ஆனப்போ அந்த வெப்சைட்டில் அவங்க சொல்லியிருந்து இந்த இதெல்லாம் செக் பண்ணாக்கு பதினஞ்சு நாள் ஆகும்னு. ஓ பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ண பிறகும் அவங்க எனக்கு அந்த பேமெண்ட்டு தரவே இல்லை, அது ஃபேக்காக இருந்து மொத்தம். அப்போ அதோட மனசு மீண்டும் உடஞ்சி போச்சு. நம்ம ஏதாவது ஒரு தொழில் இது போல் பண்ணி லாஸ் ஆனால் நமக்கு மனசு ரொம்ப கஷ்டம் ஆகும். அதுபோல் தான் எனக்கு வந்து மனசு நல்லா உடஞ்சி போச்சு, பயங்கர ஒரு மாதிரி சங்கடாச்சு. ஏன்னா நான் காலத்தை நாலு மணிக்கு எண்ணெய் எழும்பியிருந்து பண்ணத ஒரு வேலையாக இருந்து அது ரொம்ப கஷ்டம். அது அது அப்படி எழும்பியிருந்து பண்ணது. ஏன்னா நம்மள ஊரில் கிளைமேட் அல்ல, இங்கே நார்த்தில் கிளைமேட்டு சூடாகுമ്പോൾ ரொம்ப சூடாக இருக்கும், குளிராகுമ്പോൾ பயங்கர குளிராக இருக்கும். அப்போ அப்படி அதுவும் போச்சு, அதுவும் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போது கொஞ்ச நாள் கழித்து நான் இப்படி ஜாபே யூடியூப்பில் வீடியோ பார்க்குறது ஃபுல்லாக ஜாப் வீடியோ ஜாப் வீடியோ தான் பார்ப்பேன். அப்படியே இருக்கும்போது நான் பார்த்தேன் வந்து அமேசான் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஜாபு யூடியூப்பில் தான் சொல்லி தந்தாங்க. அமேசான் அஃபிலியேட் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஜாபுன்னு சொல்லிட்டு நம்ம அமேசானில் இருக்கிற திங்ஸ் நம்மளோட திங்ஸ் இல்லை, யார் போடுறது அவங்களோட திங்ஸை நம்ம ஷேர் பண்ணி விட்டோம்னா யாராவது வாங்கினா நமக்கு கமிஷன் கிட்டும் அந்த வேலை. அப்போ அதை பற்றி யூடியூப்பில் பார்த்து படித்து நான் அமேசான் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் செய்தேன். அது ஸ்டார்ட் செய்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் அந்த லிங்க் அனுப்பி கொடுத்தேன். ஆனால் அதில் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அமேசான் அந்த லிங்க் வச்சு நிறைய பொருள் வாங்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எந்த என்ன சொல்ல, எந்த கமிஷன் அப்படி ஒன்றுமே ஒரு ரூபா கூட கிட்டலை. அப்படியே இருக்கும்போது அது அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன் வாங்கினேன்னு தான் சொல்லிச்சுன்னா, ஆனால் ஏன் கிட்டலைன்னு எனக்கு தெரியலை. அதுவும் வந்து தொண்ணூறு நாளில் நம்ம இத்தனை பொருள் வாங்கி இத்தனை கமிஷன் கிட்டி இருக்கணும். இல்லைன்னா நம்ம அமேசான் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்லேருந்து நம்ம அந்த வெளியே வந்து அவுட் ஆகும். அவங்க தொண்ணூறு நாள் நமக்கு கொடுக்கணும். அப்போ அதில் எனக்கு கமிஷன் ஒன்றும் வரல. அப்படி இருக்கும்போது தான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து பிளாகு பிளாகு ஸ்டார்ட் செய்து அதில் நல்லா சம்பாதிக்கலாம் வீட்டில் இருந்து என்ன இல்லைங்கண்டு ஒரு வீடியோ பார்த்தேன். சத்தியமாக பிளாகை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அந்த வீடியோ வச்சு நான் ஒரு இமெயில் ஐடி வச்சு ஒரு பிளாக் ஸ்டார்ட் செய்தேன். பிளாக் ஸ்டார்ட் செய்து பிளாகில் என்ன போடணும்னு கூட சுத்தமாக தெரியாது. நான் போட்டது எல்லாமே அமேசானில் நான் இப்போ அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தேன்ல, அந்த அந்த திங்ஸ் அந்த ப்ராடக்ட் எல்லாமே பிளாகில் எடுத்து போட்டேன். எனக்கு தெரியாது பிளாகில் எப்படி போடணும் என்ன ஏதுன்னு. இப்போ கொஞ்சம் ஐடியா உண்டு. ஆனால் அதில் நிறைய எழுதணும் அப்படி எல்லாமே இருக்கும். ஆனால் எனக்கு அது ஒன்றும் சுத்தமாக அப்படி தெரியாது. தெரியாத நான் வந்து பிளாகில் அமேசானுக்கு ப்ராடக்ட் எல்லாமே எடுத்து பிளாகில் போட்டேன். பிளாகில் போடும்போது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பிளாகுக்கு வெப்சைட்டு இருக்காது. அப்போ நம்ம காசு கொடுத்து வெப்சைட் வாங்கணும். அப்போ கூகுள் டன் வாங்கணும். அப்போ நான் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் ருபீஸு கூகுளுக்கு ஒரு டொமைன் வாங்கணும், டபிள்யூ டபிள்யூ அந்த வெப்சைட்டு கிட்டக்கு வேண்டி. அப்போது அது டொமைன் வாங்கக்கு வேண்டி நான் ஹஸ்பண்ட்கிட்ட இது போல் சொன்னேன், எனக்கு அதுலேருந்து நல்லா ஏர்னிங் வரும், அப்போ ஒரு டொமைன் வாங்கக்கு வேண்டி காசு. அப்போ ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்கிட்ட கடன் வாங்கி ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு டொமைன் வாங்கினேன். அப்போ என்னோடய website W W W dot அப்படி அந்த வெப்சைட் பேர் வந்து. அப்போ நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அதில் நம்ம ஏதாவது குக்கிங் இட்டால் குக்கிங்கை சம்மந்தமாக ஃபுல்லு நம்ம எழுதணும், குக்கிங்கை பற்றி போடணும், அப்படி எல்லாம் தான் அதில் போடணும். ஆனால் எனக்கு சுத்தமாக தெரியாத காரணம் நான் அமேசான் ப்ராடக்ட் போடுறதாகட்டு இல்லை வேறு எனக்கு தோணுனது எல்லாமே அதில் சும்மா போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் அப்படியெல்லாம் இல் போடக்கூடாது. அப்போ அதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அப்போ இந்த டொமைன் நம்ம வாங்குறது ஒன் இயருக்கு மட்டும்தான் அது இருக்கும். அது முடியும்போது நம்ம அடுத்தும் காசு கொடுத்து பின்னும் நம்மளை வெப்சைட்டுக்கு டொமைன் வாங்கணும். அப்போ ஒன் இயர் ஆச்சு. ஒன் இயர் ஆகி என்ன எந்த ஒரு என்னது இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை, கெயின் ப்ராஃபிட் ஒன்றுமே இல்லை. சும்மா நான் எழுதி போடு, சும்மா நான் ப்ராடக்ட் போடுறதும் ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயில் எழுதி போடுறதும் அவ்வளோதான். ஆனால் விசிட் நிறைய பேர் வந்து விசிட் செய்வனா, ஆனால் வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. எனக்கு அது பிளாகை பற்றி தெரியாது, இப்போவும் கூட சத்தியமாக தெரியாது அதை பற்றி. அப்போ ஒன் இயர் முடிஞ்சு ஒன் இயர் முடிஞ்சப்போ என்னோடய டொமைன் ஆட்டோமேட்டிக்காட்டே அது கட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு டொமைனுக்கு வேண்டி கூகுள்கிட்ட மெசேஜ் வந்து, ஆனால் நான் வாங்கலை. ஏன்னா பிளாகை யூஸ் செய்ய தெரியாது எனக்கு.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பொறுமைன்னுள்ளது சுத்தமாக இல்லை. எந்த ஒரு நம்ம எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலும் நம்ம பொறுமை இருக்கவே மாட்டோம். உடனே எல்லாத்துலேயும் லாபம் கிட்டணும்னு நினைப்போம். அப்படி முடியாது ஒரிக்கலும். அப்போ அதில் நான் எல்லாம் நஷ்டாச்சு, எல்லாம் போச்சு, டொமைனும் போச்சு, எல்லாம் போச்சு. அப்படியே அதுவும் போச்சு. அமேசானும் தொண்ணூறு நாளாச்சா, அதுவும் போச்சு. அதிலாண்டு யாரும் வாங்கலை, வாங்குச்சுன்னா ஆனால் எனக்கு தான் ஒன்றுமே வரல. அப்போ அதெல்லாம் அதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். அப்போ பொறுமையாக மீண்டும் பண்ணி கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கணும்னு எனக்கு தோணலை, பொறுமை இல்லை. அப்படியே கொஞ்ச நாள் போச்சா. போனப்போ மீண்டும் ஏதாவது தொடங்கணும்னு இல்லைன்ட்டு மீஷோ நான் எவ்வளோ ஸ்டார்ட் செய்திருக்கேன்னு பாருங்க. மீஷோவில் இதுபோல் ரீசெல்லிங் இருக்குது. அந்த மீஷோவில் நான் வந்து ரீசெல்லிங் ஸ்டார்ட் செய்தேன். இதுபோல் எனக்கு ஃபேஸ்புக் இருந்து அதில் எல்லாம் ஷேர் செய்தது, அப்படி ஷேர் செய்து அதில் வந்து அதுலேயும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு துணி வாங்குச்சுன்னா அதுலண்டு எனக்கு கமிஷன் கிட்டுச்சு. அப்போ நமக்கு தெரியாதவங்க யாரும் வாங்க மாட்டோம். ஏன்னா ப்ராடக்ட் நம்மளோடது இல்லை, ப்ராடக்ட் வேறு யாரோ ப்ராடக்ட்டை நம்ம எடுத்து ரீசேல் பண்ணுது. அப்போ அதுக்கு குவாலிட்டி என்ன ஏதுன்னு நமக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. அப்படி இருக்கப்போ அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாதுல்ல. அது காரணம் வேறு யாரும் அப்படி வாங்க மாட்டேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குச்சுன்னு அப்பவும் அப்போ அதுலேருந்து எனக்கு கமிஷன் கிட்டுச்சு. கமிஷன் வந்து இருநூற்றி எழுபத்தி ஒன்று ரூபா எனக்கு கிட்டுச்சு. அப்போது அந்த மீஷோலேருந்து எனக்கு கிட்டின சேலரி, ஃபஸ்ட்டு சேலரி என்னோட இருநூற்றி எழுபத்தி ஒன்று ரூபா கிட்டுச்சு. அப்போ நான் நம்ம ஏதாவது தொழில் தொடங்கும்போது நம்ம ஏதாவது ஒரு காணிக்க வைப்போம் இல்லை, அதுபோல் நானும் ஒரு நேர்ச்சை வச்சுட்டுண்டாயிருந்து. எங்களை நான் கிறிஸ்டியன் ஆனது காரணம் நான் மாதாவுக்கிட்ட நேர்ச்சை வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு சேலரி எதுவாக இருந்தாலும் மாதாவுக்குன்னு. ஏன்னா கஷ்ட காலம்னு சொன்னால் மதி. ஏன்னா சேலரி வந்து இருநூற்றி எழுபத்தி இருநூற்றி எழுபத்தொன்று ரூபா. அந்த இருநூற்றி எழுபத்தொன்று ரூபாயை நான் கொண்டு இருநூற்றி எழுபத்தி ரூபாய் எழுபத்தொன்று ரூபாயும் கொண்டு நான் மாதாவுக்கு அப்படியே அங்கே காணிக்க போட்டேன். அடுத்து மீஷோவில் மீஷோவில் ஏம்மா வீ அடுத்து வந்து நான் மீஷோவில் இது போல் நிறைய போட்டுகிட்டே இருந்தேன் போட்டுகிட்டே இருந்தேன். மீஷோ இல்லை மீஷோலேருந்து ரீசேல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபேஸ்புக்கில் நிறைய போட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா யாரும் வாங்கலை, எல்லோரும் பார்க்கணும், லைக் போடணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் யாரும் வாங்கலை. அப்போ இந்த இருநூற்றி எழுபத்தி ஒன்று ரூபாயோட எனக்கு நின்று அந்த இன்கம் நின்று. அப்போ நான் சொன்னேன் இல்லை, எனக்கு பொறுமைன்னுள்ள சுத்தமாக இல்லைன்னு. அந்த மீஷோயை வந்து நான் ஸ்டாப் செய்தேன். எனக்கு டக்குன்னு ஒரு லாபம் கிட்டத மாதிரி ஏதாவது தொடங்கணும்னு தான் ஆசை. அப்போ அதையும் ஸ்டாப் செய்தேன். ஸ்டாப் செய்துண்டு ஸ்டாப் செய்தேன். நான் வீடியோ எடுக்கும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருது, மக்கள் எல்லாம் ஏறி ஏறி வரணும். அப்போ அதுவும் போச்சு. அப்போ கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்து அப்போ நான் வந்து டெல்லியில் இருந்தேன். டெல்லியில் இருந்தப்போ நமக்கு குவாரண்டைனாக இருந்து, இந்த குவாரண்டைன் இல்லை சாரி லாக்டவுனாக இருந்து, இந்த கொரோனா காரணம் லாக்டவுனாக இருந்து. அப்போ நம்ம நான் நினச்சி சரி இப்போ ஒரு யூடியூப், அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக YouTube channel start செய்தேன். YouTube channel start பண்ணி ஒரு ரெண்டு மூணு வீடியோ எல்லாம் போட்டேன். ஒரு மூணு கரெக்டாக ஒரு மூணு வீடியோ போட்டிருப்பேன். மூணு வீடியோ போட்டப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டு பிடிக்கலை, இல்லை வேண்டாம் இது ஒன்றும் வேண்டான்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நம்ம நம்ம பெ பெண்ணுங்க பெண்கள் எல்லாருமே ஏதாவது பண்ணணுன்னா எல்லாருக்கிட்டையும் சம்மதம் தேவைப்படுது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களாட்டு அப்பா அம்மாட்ட பிரதர்ஸ்கிட்ட அவங்கள்ட்ட பெர்மிஷன் தேவைப்படுது. கல்யாணம் முடிஞ்ச ஹஸ்பண்டு மாமா மாமி எல்லாருக்கும் பெர்மிஷன் தேவைப்படுது. ஃப்ரீடம் நம்ம சொந்த விருப்பத்துக்கு ஒன்றுமே நமக்கு பண்ண முடியாது. அப்படி உள்ளது ஒரு பெண்ணோட லைஃப். ம் அப்போ இதில் தே இது வேண்டான்னு சொல்லிச்சு. அப்போ சரி நானும் எனக்கு அவ்வளோ நல்ல கோபம் வந்து நல்ல கோபத்தில் நான் அந்த மூணு வீடியோ டெலிட் பண்ணேன். டெலிட் பண்ணி இனி நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணலைன்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணிட்டேன். அப்போது இப்போ நான் யோசிக்கிறேன், அந்த கொரோனா டைம் நான் YouTube channel start பண்ணேன்னா இன்னும், ஏன்னா கொரோனாவில் எல்லோரும் லாக்டவுனாக வீட்டிலே இருந்தோமோ, அப்போ கண்டிப்பாக அந்த சேனல் கொஞ்சம் முன்னேறி போயிருக்குன்னு தோணுது எனக்கு. இப்போ எல்லாத்துக்கும் அதுக்கு அதாയിട്ടുള്ള நேரம் காலம் இருக்கும் இல்லை, சரி அதை விடலாம். அப்படியே அதை அங்கே அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி டெலிட்டும் பண்ணினேன் சேனலை. அப்போ கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. போனப்போ இப்போ ரெண்டாவது நான் அசாமில் இப்போ வந்தப்போ அசாமில் இருந்து மீண்டும் YouTube channel start செய்யலான்னு சொல்லி ஸ்டார்ட் செய்தேன். இந்த வாட்டி நான் என்ன வந்தாலும் வீடியோ போடுவேன், யார் எதிர்த்தாலும் யார் என்ன சொன்னாலும் போடணும்னு சொல்லி போட்டேன். போட்டு வீடியோ இப்போ அந்த வீடியோ தான் இது இப்போ ஓடின்னு இருக்கு. அந்த வீடியோ போட்டு கரெக்டாக நான் சேனல் ஸ்டார்ட் செய்து ஒன் இயர் த்ரீ மந்த் ஆகுது. இப்போ ஒன் இயர் த்ரீ மந்த் ஆனப்போ தான் எனக்கு அஞ்சூறு சப்ஸ்கிரைபர் கிட்டுச்சு. என்னென்னு தெரியாது, இதில் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். இல்லைன்னா நான் பயங்கர ஒரு அவசரம் எனக்கு, எல்லாத்தையும் போட்டு பாதியில் போட்டுட்டு போகிற ஒரு கேரக்டரு. ஆனால் இதில் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்ட் அடிக்கடி கேட்க, இது இன்னும் நீ என்ன நிறுத்த போகிற நிறுத்த போகிறேன்னு. அப்போ நான் சொல்லுவேன், இல்லை இல்லை இதுதான் எனக்கு கடைசி என்ன துரும்பு சீட்டுன்னு எல்லாம் சொல்லுவேன், ஒரு பழமொழி மாதிரி, கடைசி துரும்பு சீட்டு இதுதான், இதில் முன்னேறின ஏறினேன். இல்லைன்னா கடவுள் சிலப்போ எனக்கு இந்த ஜென்மத்தில் என்ன நான் சம்பாதிக்கிற மாதிரி ஒன்றும் படைச்சிருக்க மாட்டார் அப்படி நினச்சி நம்ம சமாதானப்படணும். இப்போ நான் யூடியூப் கண்டிப்பாக எனக்கு ஒரு ചെറിയ இன்கமுக்கு வேண்டி தான் ஸ்டார்ட் செய்தேன். நிறைய பேர் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணினேன் எல்லோரும். நான் அதுக்கு வேண்டி தான் ஸ்டார்ட் செய்தேன். அப்போ சரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எல்லோரும் யார் வந்துட்டுருக்கு சரி நான் அதுக்கு வேண்டி தான் ஸ்டார்ட் செய்தது. அப்போ ஒன் இயர் த்ரீ மந்தில் எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் கிட்டியிருக்கு. ஏன்னா வியூஸ் ஒன்றும் அவ்வளோ ஓடலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே நம்மள ஊர் இல்லை, ஊரில் இங்கே நமக்கு டெய்லி வெளியில் உள்ளது அப்படியெல்லாம் எடுத்து போடலாம். இது இங்கே எனக்கு வீட்டுக்குள்ளே எனக்கு கிச்சனில் தான் என்ன பண்ணுறதுன்னு அதுதானே போட முடியும். அது நிறைய பேருக்கு விருப்பப்படும், நிறைய பேருக்கு பிடிக்காது. அப்போ அப்படியெல்லாம் தான் நான் வீடியோ போட்டுருக்கேன். கண்டிப்பாக இதில் நான் பொறுமையாக இருப்பேன், இதுலண்டு நான் பின் மாற மாட்டேன்னு உறுதியாக இருக்கேன். அப்போது எல்லாருக்கும் எனக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம என்ன ஒரு தொழில் தொடங்கினாலும் அதில் பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். அதுபோல் டைமு டைமை நம்ம வீணாக்கவே கூடாது. எ எத்தனை சமயம் கிட்டோ அதில் எல்லாம் நம்ம முன்னேறோட முயற்சியை செய்துകൊண்டே இருக்கணும்.
அப்படி பண்ணால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம். இப்போ எனக்கு கூட இங்கே வீடியோ எடுக்கலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குளிர், பயங்கர குளிர். குளிரில் ஒன்றும் வீடியோ எடுக்க முடியலை. ரொம்ப என்ன விரைக்கும் அப்படி குளிர். அது காரணம் வீடியோ கூட எடுக்க முடியல நேரம். ஆனால் நம்ம முயற்சி செய்து எந்த ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம் ஆகட்டும், ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். அப்போ என்ன அஞ்சூறு ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக நானும் ஒரு நாள் முன்னேறுவேன்னு நம்பிக்கை இருக்குது. இதில் நான் பொறுமையாக இருப்பேன். நீங்கள் எல்லோரும் எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலும் அதில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இதுதான் நான் வந்த என்னோட தோல்வியின் வழிகள். நான் எவ்வளோ தொடங்கினேன், எவ்வளோ இதில் தோற்று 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 அவசானம் வந்து நான் YouTube channel start செய்து அதில் வந்து நிற்கேன். அப்போ இவ்வளோ தான் வீடியோ ரொம்ப லெந்தி ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் செய்யணும். ஷேர் செய்து கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.